வணக்கம், நான் நோர்வேயிலிருந்து ராசி கதைக்கிறேன். Rasee textile, Rasee டெக்ஸ்டைலில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிப்ஸ் தரப்படும். ஃபேஸ் சம்மந்தப்பட்டதும் ஹெல்த் சம்மந்தப்பட்டதும். விரும்பினவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பாதவங்க இப்படி தட்டி விட்டுட்டு போங்க. ஓகே, வணக்கம். எஸ், என்னென்னு சொன்னால் நிறைய பேருக்கு, அதாவது கேர்ள்ஸுக்கு குறைவு, ஆனாலும் கேர்ள்ஸுக்கும் தான், உமனுக்கு இல்லை கேர்ள்ஸுக்கும் ரெண்டு பேருக்கும் இந்த முகம் எல்லாம் கருப்பு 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 கருப்பாக இருக்கும். அது நாங்கள் என்ன நினைக்கிறோன்னு சொன்னால் அதுக்கு அக்கறை எடுக்க மாட்டோம். ஓகே, இதுதான் என்னுடைய முகம், இதுதான் என்னுடைய இயல்பான இது, நாங்கள் இதை வந்து ஒன்றும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிட்டு பேசாமல் விட்டுடுறது. அது விட்டோன்னு என்ன செய்யும், நிறைய பிக்மெண்டேஷன், நிறைய முகத்தில் அடர்த்தியாக வளர வலிக்கிட்டுரும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், கொஞ்சம் சீனி எடுத்து அதுக்குள்ள கொஞ்சம் பால் விட்டு, நீங்கள் தேங்காய் பாலும் விடலாம், இல்லை பசுப்பாலும் விடலாம், ஏதாவது ஒரு பால். நான் ஒரு கரண்டி ஒரு ஸ்பூன் எடுத்து விடுங்கன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்களுக்கு தெரியும், நாங்கள் சமைக்கிற எங்களுக்கு கை கணக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மில்க் விட்டுட்டு நல்லா ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஒரு தோல் உரியறதுக்கு செய்யாமல் சாஃப்டாக நல்ல அந்த இப்போ குழந்தை பிள்ளைக்கு எப்படி நீங்கள் மசாஜ் பண்ணுவீங்களோ அப்படி சாஃப்டாக செய்யுங்க. இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் செஞ்சு கொண்டு வாங்க. இது வந்து அந்த முகத்தில் பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ணி முகத்தை கழுவிட்டு நல்ல நல்ல குளிர் தண்ணியில் கழுவுங்க. கழுவி போட்டு அரிசிமா கடலம்மா அதே போல் மில்க்கும் கொஞ்சம் ஹனி கொஞ்சம் விட்டுட்டு நல்லா ஃபேஸ் பேக் போட்டுட்டு முகத்தை சுற்றி போடுங்க. நீங்கள் இந்த இது ஃபேஸ் பேக் போட முதல் ஒரு போத்தலில் ஸ்ப்ரே தண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஏனெண்டா அரிசிமா கடலைமா வந்து டக்குண்டு முகத்தை ட்ரை ஆக்கும், காஞ்சி போகும், ஸோ வெடிப்பு வெடிப்பாக வரும். அப்படின்றதுல எங்களோட முகத்துக்கு டக்குண்டு பாதிப்பு ஏற்படும். அப்போ நீங்கள் வந்து அந்த ஸ்ப்ரேயை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா முகத்தை சுற்றி சுற்றி ஒருக்கா அடிச்சிருங்க. ஒரு 15-20 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி ஒவ்வொரு நாளும் இதை ஒரு மாதத்துக்கு தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வாங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த தேங்காய் பாலில் சீனி போட்டு முகத்தை நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி அரிசிமா கடலமா ஹனி ஹொனி ரெண்டும் சொல்கிறேன், ரெண்டும் விட்டு பாலும் விட்டு நீங்கள் நல்லா முகத்துக்கு ஃபேஸ் மாஸ்க் போட்டு நல்லா செய்து கொண்டு வாங்க. ஒரு மாதத்தில் வித்தியாசம் தெரியும். இதில் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? ட்ரை பண்ணாமல் எதுக்குமே நான் சொல்ல இல்லை.
ட்ரை பண்ணுங்க. தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாள் செய்துட்டு எங்கடா அப்படின்ட்டு மனசை வந்து நீங்கள் நோகடிச்சிட வேணாம். மனசை வந்து நீங்கள் நோகடிக்காமல், மனசையும் சந்தோஷமாக வச்சிருங்க, புத்துணர்ச்சியாக வச்சிருங்க. எப்பயுமே மனம் எங்களுடைய இதயத்தை வந்து நாங்கள் சந்தோஷமாக வச்சிருக்கணும். அதில் நீங்கள் வந்து தவறு செய்யவே கூடாது. புரியுதா? உங்களுக்கு கவலை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், உங்களை அடிக்கலாம், இல்லை பேசலாம், பக்கத்து வீட்டுக்காராக்கள் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், உறவினர்கள் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதற்கு நீங்கள் வந்து எதிர்நோக்குங்க. உங்களுடைய மனதை, இதயத்தை, மூளையை வந்து கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய இதயத்தை சந்தோஷமாக வச்சிருக்கிறீங்களோ அவ்வளத்துக்கு உங்களோட முகத்தில் புத்துணர்ச்சி தெரியும். இது சத்தியமான உண்மை. ஒவ்வொரு நாளும் Rasee textile ராசி டெக்ஸ்டைலால் ஒரு அழகு குறிப்பு சொல்லப்படும், ஹெல்த் சம்மந்தப்பட்டது சொல்லப்படும். நன்றி, வணக்கம். எதுவும் சந்தேகம்ண்டா கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில். நன்றி.